இப்போ ஈவினிங் ஆனால் அடிக்கடி மழை பெய்யுது. அது மாதிரி பசங்க ஸ்கூல் போயிட்டு வந்த பிறகு ஒரு ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. அதுக்காக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய 3 பொருளை வச்சு இப்போ சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறேன். இதுக்கு வந்து இப்போ வந்து காப்படி உலக்கில் கால் உலக்கு அரிசி எடுத்திருக்கேன். 100 கிராம் உலக்கில் வந்து கால் உலக்கு உளுந்து எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு வெந்தயம் கால் ஸ்பூன் அளவு போட்டால் போதும் வெந்தயம். இந்த 3 பொருள் இருந்தால் சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிரும். இந்த மூணையும் ஒன்றா போட்டு நல்லா களைஞ்சிக்கிறோம். ஒரு 3 தடவை களைஞ்சி எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 2 ஹவர் ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறின பிறகு பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. உளுந்து, வெந்தயம், அரிசி மூணுமே நல்லா ஊறிடுச்சு. அரிசி என்னென்னா பச்சை அரிசி தாங்க. ரேஷன் அரிசி இருந்தால் வீட்டிலே இருக்கும். அதனால் கண்டிப்பாக ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. நான் வந்து இப்போ வந்து கொஞ்சமாக போட்டிருக்கனால தான் மிக்சியில் அரைக்கிறேன். நிறையானா நீங்கள் கிரைண்டரில் கூட அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சியில் போட்டு இப்போ அரைச்சிக்குவோம். கொஞ்சம் கொஞ்சம் ஓட விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கால் டம்ளர் தண்ணி சேர்த்தா போதும், ரொம்ப சேர்த்துடக்கூடாது. தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு இப்போ அரைச்சிட்டு வந்ததில் இப்போ வந்து நம்ம வந்து இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நான் இப்போ இதெல்லாம் சேர்த்து மொத்தம் ஒரு 150 கிராம் வரும். அதனால் 150 கிராம் வெல்லம் போட்டிருக்கேன். இது கூட கொஞ்சம் வாசனைக்காக ஏலக்காய், சுக்கு கூட சேர்த்துக்கலாம். அது உங்களோட ஆப்ஷன் தான். நான் இப்போ வெறும் ஏலக்காய் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இதை ஒரு மிக்சி பவுலுக்கு, மிக்சியிலேருந்து ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம் அந்த மாவை, அரைச்ச மாவை. இப்போ நம்ம எந்த ஒரு பலகாரம் செஞ்சாலும் சரி, ஒரு சிட்டிகை உப்பு போட்டு செய்யுங்க. அப்போ தான் எந்த ஒரு ஸ்வீட்டாக இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். நல்லா கலக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி அடுப்பில் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கோம். அந்த எண்ணெய் நல்லா காஞ்சட்டும். நல்லா காஞ்ச பிறகு நம்ம அரைச்சி வச்ச அந்த மாவை ஒவ்வொரு கரண்டியாக ஊற்றி எடுத்துக்கலாம். நம்ம ஒவ்வொரு கரண்டியாக ஊற்றும் போது அந்த பலகாரம் வந்து நல்லா உப்பி வரும். இந்த பலகாரம் என்னென்னா எங்கள் பக்கம்லாம் கருப்பட்டி பணியாரம்னு சொல்லுவோம். உடனே செய்யக்கூடிய ஒரு பலகாரம்னா இந்த கருப்பட்டி பணியாரம் தாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப எளிமையாக செய்யக்கூடியது. அதுவும் செலவு ரொம்ப மிச்சமானது. நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய பொருள் தான். ரொம்ப எந்த பொருளும் இதுக்கான ரொம்ப சேர்க்கணும் இது இல்லை. மூணே பொருள் தான். வெந்தயம், உளுந்து, பச்சரிசி, வெல்லம், அவ்வளோதான். இந்த 4 பொருள் சேர்த்து செஞ்சோம்னா சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸு ரெடி ஆயிடுச்சு. பலகாரம் அவ்வளோதான். இதே மாதிரி ஒன்று ஒன்றா எல்லா மாவுலேயும் நம்ம பலகாரத்தை ஊற்றி எடுத்துக்கலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் பக்கம் இதுக்கு பேர் கருப்பட்டி பணியாரம்னு சொல்லுவோம். உங்கள் பக்கமெல்லாம் இந்த பலகாரத்துக்கு என்ன பேர் சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. கருப்பட்டி பணியாரமும் ரெடி ஆயிடுச்சு. சூடாக சாப்பிட்டோன்னா சுவையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.